வணக்கம் அஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் என நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமபிரபக அபிக்னம் குருமே தேவ சர்வகாரியே தென் நாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி நண்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் அதிசார குரு பயிற்சி சிறப்பு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வரிசையில மிதுன ராசியில் தற்சமயம் இருக்கக்கூடிய குரு பகவான் சரியா அக்டோபர் எயிட்டீன் கடக கடகராசிக்கு பிரவேசம் செய்கிறார் அதிசார பயிற்சியின் மூலியமாக டிசம்பர் தேர்டு வரைக்கும் அக்டோபர் எயிட்டீன்ல இருந்து டிசம்பர் தேர்டு வரைக்கும் குரு பகவான் கடகத்திலிருந்து மறுபடி வக்கரம் பெற்று இதனும் செல்வார் இந்த நாற்பத்தஞ்சு நாளைக்கான பலன்கள் பன்னிரண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மகர ராசி காலபுருஷனுடைய பத்தாம் வீடு மகர ராசி அதாவது உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்களை கொண்ட இந்த மகர ராசி மிகப்பெரிய பலத்தை கொண்ட ஒரு ராசி எந்த சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட விஷயத்தையும் கையாள திறமையும் ஒரு ராசி இந்த மகர ராசி இந்த மகரத்துக்கு கர்மஸ்தானம் என்றும் ஒரு பெயர் உண்டு இந்த கர்மஸ்தானத்தை ஆளுகின்ற இந்த மகர ராசி மிகப்பெரிய ராசி ஆகும் இந்த ராசியுடைய சிறப்புத்தன்மையே என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வைராக்கியம் சின்ன வயசுல கஷ்டப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை தானே செங்கல் செங்கலா செதுக்கி பெரிய உயரத்தை அடையக்கூடிய ஒரே ராசி மகரம் எனக்கு பிடித்தமான ராசியும் கூட இப்ப நாம பேசிட்டு வர பொது பலன்கள்ல நிறைய விஷயம் பேச போறோம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் பிறப்பு ஜாதகத்துல இதனுடைய பலன்கள் எந்த அளவுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறது தெரியணும்னா கீழே கொடுக்கல வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு பேசலாம் மகரத்தை பத்தி ஒரு சுருக்கமாக சொல்லணும்னா மகரம் ஒரு பெரிய மகத்தான ராசி அதாவது மகரம் அடுத்தவங்களுக்கு விட்டுக் கொடுக்கிற ராசி மகரம் தான் வேலையை கரெக்டா செய்யற ராசி எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் கீழே பூந்து மேலே வரக்கூடிய ராசி எந்த எதிர்ப்புகள் வந்தாலும் ஏன் சில சமயம் பெற்றோரையே சிறு வயதுல இழந்தும் கூட தன்னுடைய பெரிய வயதுல பெரிய உயரத்தை அடைந்தாலும் இன்னும் ஹம்புளா இருப்பாங்க எந்த ஒரு தலகணமும் இல்லாம இருக்கக்கூடிய ராசி மகரம் மகர ராசியுடைய பல குணாதிசயங்களை ரொம்ப எனக்கு பிடிச்ச முக்கியமான குணாதிசயம் என்ன அப்படின்னா விடாமுயற்சி அந்த விடாமுயற்சி மகரத்துக்கு பேர் போனது சில சமயங்களில் எதிர்மறையான எண்ணங்கள் வந்தாலும் மகரம் ஏழரசனி முடிஞ்சு மிகப்பெரிய வாழ்க்கையில கஷ்டங்களை அனுபவிச்சாலும் எல்லாத்தையும் மீண்டு இன்னைக்கு மகரம் நிக்கிறாங்கன்னு சொன்னா அது முழுக்க முழுக்க உங்களுடைய உழைப்பும் தன்னம்பிக்கையும் தெய்வத்துடைய அருளுமே காப்பா தற்சமயம் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் ஏழுல அதிசாரம் பெற்று உங்கள் ராசியை நாற்பத்தஞ்சு நாள் பார்க்க போறாரு உங்கள் ராசியை பார்க்கின்ற குரு பகவான் அப்படின்னா குரு இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு பலம் அதிகம் குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசி உங்களுடைய மூன்றாம் வீடு இந்த இடத்துல விழுது பதினோராம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவான் பதினோராம் வீடு லாபஸ்தானம் லாபஸ்தானத்தை பார்க்கின்ற குரு பகவான் வருமானத்தை பல மடங்கு கூட்டி கொடுப்பார் பண வரவு தன பண வரவு வரக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கும் போது லாபம் பல மடங்கு பெருகும் பணத்தால அவஸ்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மகராசி நம்பர்களுக்கு பெரிய அளவுல திருப்பம் நடக்கும் எல்லாத்துக்கும் மேல மகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் உண்மை உங்களை வந்து யாருமே ஜெயிக்க முடியாது நேரடியா மோதி ஜெயிக்க முடியாது இந்த பதினோராம் வீடு அப்படிங்கிறது பூர்வீக சொத்தியும் குறிக்கும் இந்த பூர்வீக சொத்தும் கேஸ் நடக்குது கோர்ட்ல வழக்கு நடக்குதுனாலும் வரும் இந்த பதினோராம் வீடு உங்களுக்கு உறவுகளை மறுபடி மீட்டு கொடுக்கும் இழந்த உறவுகள் எதுவாக இருந்தாலும் சரி அந்த உறவுகளை மீட்டு கொடுக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கிறார் வேலை செய்யற இடத்துல வருமானம் பத்தல வேலை மாற்றங்களை நான் பார்த்துட்டு இருக்கேன் புதுசா வேலை தேட போறேன் இந்த நாற்பத்தஞ்சு நாள் தேன்னீங்கன்னா உடனே கிடைக்கும் டக்குன்னு நீங்க ஜாப் சேஞ்ச் பண்ணிக்கலாம் இப்ப நம்ம சொல்ல போறதெல்லாம் பொது பலன்கள் உங்க ஜாதகத்துல என்ன கிரக சூழ்நிலையை வச்சுதான் உண்மையான துல்லியமான பலனை சொல்ல முடியும் இதுவே உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா இன்னும் துல்லியமா உங்க ஜாதகத்தை பார்த்து பலன்களை சொல்ல முடியும் உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே கொடுக்க முடியுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு தருவோம் அப்போ ஒட்டு மொத்தத்துல மகர ராசி என்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொற்காலமா இந்த நாற்பத்தஞ்சு நாள் நடக்கும் அப்படிங்கறத கொஞ்சம் கூட சமயம் இல்லை ஏன்னா பதினோரு லாபஸ்தானம் உங்கள் ராசியை அடுத்தது பாக்குறார் ஏழாம் பார்வையார் ஏழாம் பார்வையாக நேரடி சமசப்தம பார்வையாக ராசியை பார்க்கக்கூடிய குரு பகவானால எண்ணற்ற பலன்கள் உண்டு முதல்ல தப்பத்தப்பா யோசிச்ச மனசெல்லாம் சரியான இடத்துல யோசிக்கும் அதே மாதிரி தப்பத்தப்பா பேசின வார்த்தைகள் செஞ்ச செயல்கள் எல்லாம் சரியா பேசுறது சரியா நடந்துக்கிறதுங்கிற ஒரு இடத்துக்கு வரும் நம்ம வாழ்க்கையில ரெண்டு விதத்துல சொல்லலாம் ஒண்ணு நாமளே தப்பா நினைச்சு பேசி செய்யறது இன்னொன்னு மற்றவங்க நம்மளை தப்பா சில சமயம் பேச வைப்பாங்க தப்பா சில செயலை தூண்டுவாங்க அப்ப கூட நம்ம சரியா நடக்கணும்னா குரு பலம் வேணும் அந்த குரு பலம் உங்களுக்கு இப்ப கிடைக்குது அதே மாதிரி ராசியை பார்க்கின்ற குரு பகவானால நல்ல செல்வ செழிப்பு சுப செலவுகள் வீட்டுல வந்து குழந்தை பிறப்புக்காக செலவு பண்றது வீடு வாங்குறதுக்காக செலவு பண்றது வாகனங்கள் வாங்குறதுக்காக செலவு பண்றது மாதிரி சுப செலவுகளை வந்து ஏற்படுத்தும் குரு பார்வையானது தெய்வ பலத்தை கொடுக்கும் தெய்வம் வந்து உங்களை நேர தொடர்பு கொள்ற மாதிரி குரு நேரடியா உங்க ராசியை பார்க்கறதுங்கிறது தெய்வ பலமே நமக்கு கிடைக்கும் போது அந்த ஆண்டவனை நம்ம பக்கம் இருக்கும்போது மனுஷங்களை பத்தி எதுக்கு கவலைப்படணும் எவ்வளவுதான் அடுத்தபடியாக உங்களுடைய மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய மீனராசியை வந்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார் மூணுன்னா என்ன சிம்பிளுங்க நம்ம எவ்வளவு பெரிய ஆளாவதா இருக்கலாம் இந்த சமுதாயத்துல படிப்பால பதவியால பணத்தால அதிகார பலத்தால எவ்வளவு பெரிய ஆளாவதா இருக்கலாம் தெய்வத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு தூசு கூட கிடையாது தெய்வத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன மண்ணு கூட கிடையாது இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி என்னன்னா இவ்வளோ பெரிய உலகம் அதில் இந்தியா நாடு அந்த இந்தியால தமிழ்நாடு ஒரு மாநிலம் தமிழ்நாட்டுல சென்னை வந்து ஒரு மாநகரம் அந்த சென்னையில நம்ம யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஆளே கிடையாதுங்க சரி நம்ம பெரிய ஆளுனே வச்சுப்போம் இந்தியாவிலேயே இந்தியாவே இவ்வளவுதான் இந்த மாதிரி இதே மாதிரி கிரகங்கள் இந்த மாதிரி பிரபஞ்சம் பல இடத்துல இருக்கு பல லோகங்கள் இருக்கு அதில் இந்த பிரபஞ்சம் வந்து ஒரு புள்ளி மாதிரி அப்ப நம்ம ஒரு ஒரு விஷயமே இல்லை அப்படிப்பட்டதுல கடவுளுக்கு முன்னாடி நம்ம நிற்க முடியாது அந்த கடவுளுடைய அனுகிரகம் கடவுளுடைய அருள் அது இருந்தா மட்டும்தான் இந்த பிண்டம் சொல்றத இந்த அண்டம் வந்து கேட்கும் பிண்டம் வந்து பஞ்சபூதத்தினால ஆனது அண்டமும் பஞ்சபூதத்தினால ஆனது இந்த பிண்டம் சொல்றத அந்த அண்டம் கேட்கணும்னா நாம நம்ம எண்ணங்களை நல்ல எண்ணங்களா வச்சுக்கணும் சத்தியமான உண்மை நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும் ஏன்னா இந்த பிண்டம் சொல்ற சிக்னலை வந்து அந்த அண்டம் வந்து கேட்கும் அப்ப ஒட்டு மொத்தத்துல மகரத்துக்கு அற்புதமான ஒரு காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள் மூன்றாம் இடத்தை பார்க்கும் போது நீங்க எந்த முயற்சி எடுக்கின்ற அத்தனை முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் உங்களுடைய தம்பி தங்கை மூலியமா உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல அனுகூலங்கள் உண்டு அதாவது ஒத்து போறது சுத்த பிரிச்சுக்கிறது ஒத்து போறது இல்ல ஒரு இது வரைக்கும் சண்டை பேச ஆரம்பிக்கிறது அன்பு காமிக்கிறது பாசம் காமிக்கிறது எல்லா மனுஷங்களுக்கும் என்ன தேவைன்னா வார்த்தை தான் உனக்காக நான் இருக்கேங்கிற வார்த்தை ஒரு மனிதனை மிகப்பெரிய அளவுல உயர்த்துது அப்போ இது நடக்கும் இதுக்கு அப்புறமா இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது பார்ட்னர்ஷிப் வியாபாரத்துல பார்ட்னர்ஷிப் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல காலம் மகரத்தில் இருக்கிறவங்களுக்கு அதே மாதிரி மூன்றாம் இடம் உதயஸ்தானம் மட்டும் இல்ல தைரிய ஸ்தானமும் கூட மகரத்துக்கு ரொம்ப முக்கியமான வேண்டப்பட்ட ஒரு விஷயம் தைரியம் ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும் மனசுல எப்பவுமே இது கரெக்டாக தப்பா இதா போருமா அது தேவையில்லை இனிமேல் தைரியம் இருக்கும் போது உங்களுக்கு நல்லது நடக்கும் இப்படி எந்த இடத்துல பார்த்தாலும் குரு பகவானுடைய இந்த அதிசார பயிற்சி பலன் மகர ராசிக்கு மிகப்பெரிய அளவுல வேண்டுகின்ற விஷயங்கள் எல்லாத்தையும் செய்யற அளவுல இருக்கு முக்கியமான ஒரு பரிகாரம் பார்வை திறன் அற்ற மனிதர்களை பார்க்கும் போது அவங்களுக்கு நீங்க உதவி செய்யக்கூடிய விஷயங்கள் இந்த நாற்பத்தஞ்சு நாள் மகர ராசிக்கு பெரிய பரிகாரமாக பார்க்கப்படுகின்றது அதை தவிர குரு பகவானுடைய காயத்ரி மந்திரம் ஓம் ரிஷபத் பஜாய வித்மஹி கிருணி தாயதிமஹி தன்னோம் குரு பிரஜோதயாத் இந்த மந்திரம் குருமார்களை வணங்குவது அதாவது ராகவேந்திர சுவாமி ஷீரடி சாய்பாபா அதே மாதிரி நிறைய குருமார்கள் நிறைய ஆஞ்சநேய சுவாமி இந்த மாதிரி தெய்வங்களை வணங்குவது இதெல்லாம் நல்ல பலனை தரும் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நம்புறேன் மறுபடி வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறு உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்